தொடர்ந்து நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைகிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். தற்போது ஏற்கனவே விழுப்புரம் தொகுதியில பானை சின்னத்துல போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தீங்க. இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியை மட்டுமே பார்க்கிறப்போ பானை சின்னத்தின்படி எழுபத்தி இரண்டாயிரம் வாக்குகளை திமுக கூட்டணியில விசிக பெற்றிருந்தது. இப்போ இடைத்தேர்தல் நடைபெற்ற நிலையில ஏழு சுற்றுகள் தான் நிறைவடைந்திருக்கு அப்படின்னாலும் ஐம்பத்தோராயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஏழு வாக்குகளை திமுக கூட்டணி பெற்றிருக்கு. இந்த முடிவுகளை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க? அதுக்கு அடுத்தபடியாக தேசிய அளவுல பதினோரு தொகுதிகளிலும் இந்தியா பிளாக் தான் முன்னிலை வகிக்கிறாங்க, பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு. சோ இந்த ஒட்டுமொத்த முடிவுகளை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் மாபெரும் வெற்றியை பெறுவார் என்பது ஏற்கனவே கணிக்கப்பட்ட ஒன்றுதான். நான் இரண்டு நாள் பிரச்சாரத்திற்கு சென்றிருந்தேன். மக்களிடையே இருந்த ஆர்வத்தை காண முடிந்தது. அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடாமல் விலகி போனது. அது அவர்கள் அரசியல் ரீதியாக எடுத்த ஒரு தவறான முடிவு. அதிமுகவை சார்ந்தவர்களும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதுதான் இவ்வளவு பெரிய வித்தியாசம் என்று நம்புகிறோம். அதிமுக வாக்குகள் பாமகவுக்கு செல்லும் அல்லது அந்த வாக்குகள் அடுத்தடுத்த வேட்பாளர்களுக்கு போகும் என்றெல்லாம் பலர் தொலைக்காட்சி விவாதங்களிலே சொன்னார்கள். ஆனால் அவ்வாறு இல்லை, உண்மை அவ்வாறு இல்லை. பெரும்பான்மையான வாக்காளர்கள் அதிமுகவுக்கு வாக்களித்து பழக்கப்பட்டவர்கள் இந்த முறை உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த முடிவுகள் நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே கடந்த மூன்றாண்டு கால ஆட்சிக்கு மக்கள் அளித்திருக்கிற ஒரு நற்சான்றாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டதைப் போல அகில இந்திய அளவிலே நடைபெற்ற இடைத்தேர்தல்கள் அனைத்திலும் இந்தியா கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறும் நிலை ஏற்பட்டிருப்பது இந்திய அளவிலே மக்களிடையில் ஒரு மாற்றம் இருப்பதை உணர முடிகிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே இருநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்களில் இடங்களில் எதிர்க்கட்சிகள் வெற்றி பெறுவதற்கான ஒரு மாற்றத்தை நாம் கண்டோம். அது இப்போது தொடர்வதாகத்தான் நான் கருதுகிறேன். இந்தியா கூட்டணிக்கு இந்தியா முழுவதும் செல்வாக்கு பெருகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியின் செல்வாக்கு தொடர்கிறது, நீடிக்கிறது. அதற்கு சான்றுதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவு.
சார், அதே நேரத்துல இங்க தேர்தல் அறிவிக்கப்பட்ட சூழல்ல மற்ற விவகாரங்களும் சைட் பை சைடு நடந்தது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு, அதே ஒரு தீர்மானத்துல இந்தியா பிளாக்கும் இருக்கிறத கவனிக்க முடிந்தது. அதே நேரத்துல கள்ளக்குறிச்சி விவகாரமும் பெரும் தாக்கத்தை தேர்தல்ல ஏற்படுத்தும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்லாம் என்ன விதமான தாக்கத்தை உள்ள ஏற்படுத்தி இருக்கு சார்?
சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்தவரையில் திமுக அரசுக்கு உடன்பாடான ஒன்றுதான். அதிலே திமுக கட்சிக்கோ அல்லது அரசுக்கோ அதிலே மாற்று கருத்து இல்லை, எதிர் எதிர் எதிர்நிலைப்பாடு இல்லை. ஆனால் அது இந்திய ஒன்றிய அரசு எடுப்பதுதான் சரி என்று தீர்மானத்தை திமுக அரசு நிறைவேற்றியிருக்கிறது. அதையும் ஏற்காமல் மாநில அரசை விமர்சிக்கிற நிலையை நாம் பார்த்தோம். இதை சொல்லி வன்னியர் சமூகத்தின் வாக்குகளை திமுகவுக்கு எதிராக திருப்பிவிட முடியும் என்று பாமக கணக்கு போட்டது. பாமகவுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் அனைவரும் அப்படித்தான் சொன்னார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி மக்கள் திமுக அரசுக்கு ஒரு நற்சான்றிதழ் வழங்கக்கூடிய வகையிலே தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதே போல கள்ளக்குறிச்சியில் நடந்த நச்சு சாராய சாவுகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தமிழகம் தழுவிய அளவிலே ஒரு பாதிப்பை, தாக்கத்தை ஏற்படுத்தியது என்றால் மிகையாகாது. அதற்கு முழுக்க முழுக்க திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும், முதல்வர் தான் பொறுப்பே பொறுப்பேற்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்தார்கள். தார்மீக பொறுப்பு ஒரு அரசுக்கு இருக்கிறது என்றாலும் கூட அதற்கு ஆட்சியாளர்கள் மட்டுமே பொறுப்பு என்ற வகையிலே, அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய வகையிலே எதிர்மறையான விமர்சனங்களை அவர்கள் கடுமையாக முன்வைத்தார்கள். ஆனாலும் அது எடுபடவில்லை, மக்களிடத்திலே அது செல்லுபடியாகவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதற்கு அரசு உரிய நடவடிக்கைகளை எடுத்தது. உடனடியாக அமைச்சர்களை அங்கே அனுப்பி வைத்தார் முதல்வர். அந்த குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடுகள் வழங்கப்பட்டன. அதற்காக பெரும் துயரத்தை முதல்வரும் பகிர்ந்து கொண்டார். இப்படி நடந்திருக்க கூடாது என்கிற கவலை அரசுக்கு இருந்ததை நம்மால் உணர முடிந்தது. எதிர்க்கட்சிகள் சொன்னதைப் போல திமுக அரசு மட்டுமே பொறுப்பேற்க வேண்டும், முதல்வர் மட்டுமே இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்கிற விமர்சனத்தை மக்கள் பொருட்படுத்தவில்லை என்பதுதான் இந்த தேர்தல் முடிவிலிருந்து நாம் அறிகிற ஒன்றாகும்.
ஆல்ரைட், நன்றி சார். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.